அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு திடீர் கோடீஸ்வர யோகம் நிறைந்த ஒரு தருணமாக மார்ச் மாதம் அமைவதற்கான வாய்ப்பும் யோகமும் எந்தெந்த விஷயங்களில் கிடைக்க இருக்கின்றன. அது மட்டுமல்லாது கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது குரு லாபத்திலும் 11ஆம் இடத்தில் மிக வலுவாக சஞ்சரிக்கிறாருங்க. சனி 9இல் இருக்கிறார். ராகு 10ஆம் இடமான ஜீவனஸ்தானம், மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானத்தில், செவ்வாய் 9ஆம் இடத்தில், சுக்கிரன் 9ஆம் இடத்தில், புதன் 9, 10 ஆகிய இடங்கள்ல, சூரியன் 9, 10 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்க போகிறாருங்க. சந்திரன் 1இலிருந்து 12ஆம் இடம் வரை மாறி மாறி சஞ்சரிக்க போகிறார். இப்படி கிரகநிலைகளின் அமைப்பு இருக்கக்கூடிய இந்த தருணத்துல லாபத்தில் வலுவாக குரு அமர்ந்திருக்கிறாருங்க. அது மட்டுமல்லாது 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தில் இந்த வாரத்தில் மிகவும் சிறப்பாக 6 கிரகநிலைகள் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை கடந்து செல்ல போகின்றன. மிதுன ராசிக்காரர்களுக்கு இது மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்பை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் சனி, செவ்வாய், சூரியன், புதன், சுக்கிரன் மற்றும் சந்திரன் போன்ற கிரகநிலைகள் 9ஆம் இடமான பாக்கியஸ்தானத்தை இந்த மாதத்தில் கடந்து செல்வதால் பல்வேறு விதமான பணிகள்ல மிகவும் சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. மேலும் வலு சேர்க்கக்கூடிய வகையில் லாபத்தில் குரு வீற்றிருக்கிறாருங்க. எனவே பல அதிரடியான நன்மைகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு என்பதை கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி கூட திடீர் கோடீஸ்வர யோகத்தையும் வெற்றி வாய்ப்பையும் பல மடங்கு உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வகையில் அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அதற்கு ஏற்ற சிறந்த காலகட்டமாக இந்த தருணம் அமைந்துள்ளது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகின்றன. இது வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உதாரணமாக ஒரு மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை ஆளக்கூடிய அரசன் ஒரு போட்டி ஒன்றை அறிவிக்கிறார். அதாவது தனது அரண்மனை வாயிலில் உள்ள இரும்பு கதவை யார் திறக்கிறார்களோ, அதுவும் வெறுங்கையில் தள்ளி யார் திறக்கிறார்களோ அவர்களுக்கு தனது கட்டுப்பாட்டில் உள்ள ஒரு சிறு பகுதியை பிரித்து அதை ஆளக்கூடிய பொறுப்பை அவரிடம் ஒப்படைக்கப் போகிறேன், சிற்றரசனாக மாற்றப் போகிறேன் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறாருங்க. இதை கேட்ட உடனே மக்கள் கூட்டம் சாறை சாறையாக அரண்மனையை நோக்கி வருகின்றனர். வந்து நான் இந்த போட்டியில் கலந்து வெற்றி பெற்று மிகப்பெரிய அரசனாக போகிறேன் என்று அனைவரும் தங்களுடைய மகிழ்ச்சியையும் ஆரவாரத்தையும் வெளியிடுகின்றனர். ஆனால் போட்டி துவங்குவதற்கு முன் மன்னர் மேலும் ஒரு நிபந்தனையை விதிக்கிறார். என்ன நிபந்தனை என்று பார்த்தால், இந்த போட்டியில் வெற்றி பெற்றால் நிச்சயமாக உங்களுக்கு பரிசு உண்டு, ஆனால் தோல்வி அடைந்தால் உங்களுடைய இரு கரங்களும் துண்டிக்கப்படும் என்ற அறிவிப்பை வெளியிடுகிறாருங்க. இதை கேட்டவுடன் மக்கள் மத்தியில் பெரும் குழப்பம் ஏற்படுகிறது. பயம், அச்சம் அவர்களை சூழ்கிறது. எனவே அவர்கள் அனைவரும் பின்னோக்கி செல்கின்றனர். ஒருவர் கூட முன்னே அந்த போட்டியை கலந்து கொள்வதற்கான ஆர்வத்தை காட்டவில்லை. ஆனால் அந்த கூட்டத்தில் இருந்து ஒரே ஒரு நபர் மட்டும் நான் இந்த போட்டியில் பங்கெடுக்கப் போகிறேன் என்று வெளியே வருகிறாருங்க. அவரை பார்த்தவுடன் மக்கள் அனைவரும், நீ என்ன பைத்தியக்காரனா, உனக்கு அறிவு இல்லையா, அவ்வளவு பெரிய இரும்பு கேட்ட கையாலே தள்ள முடியாது, அது மட்டுமல்லாது இந்த போட்டியில தோத்துட்டீங்கன்னா உன்னுடைய இரு கைகளுமே போயிரும், என்ன எல்லாம் தெரிஞ்சுதான் கலந்துக்கிறியா அப்படின்னு சொல்ல, நீங்கள் என்ன வேணாலும் சொல்லுங்க, என்னிடம் இழப்பதற்கு ஒன்றுமில்லை, ஆனால் நான் வெற்றி பெற்றால் மிகப்பெரிய அரசனாக மாறுவதற்கான வாய்ப்பு உண்டு என்பதை உணர்ந்து இந்த போட்டியில் பங்கெடுக்க போகிறேன் என்று முன்னே வருகிறாருங்க. முன்னே வருவது மட்டுமல்லாது அரண்மனை வாயிலை நோக்கி சென்று அரண்மனை வாயிலில் தனது கரங்களை வைத்து தள்ள முயற்சி செய்கிறார். அப்படி முயற்சி செய்யும் போது அந்த கதவு எளிதாக திறந்து விடுகிறது. இதை பார்த்த அனைவருமே மகிழ்ச்சியை தெரிவித்தாலும் அவரிடம் இருந்த அந்த தயக்கத்தை விட்டுவிட்டு அவருடைய முயற்சியை வெளிப்படுத்தியதால் மிகப்பெரிய அளவில் வெற்றி பெறுகிறார். மிகப்பெரிய சிற்றரசராகவும் மாறுகிறாருங்க. இது அவருடைய வாழ்வையே தலைகீழாக மாற்றிவிடுகிறது. சிறு முயற்சி மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறது. ஆனால் அதைவிட மற்றவர்களிடம் இருந்த பயம் அவர்களுடைய வாழ்க்கையை முன்னே செல்ல முடியாமல் தடை பண்ணிவிட்டது என்பதையும் நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். இது போன்றுதான் பாக்கியஸ்தானத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு 9 கிரகநிலைகள் கடந்து செல்லும் போது மிக அற்புதமான யோகம் நிறைந்த வாய்ப்புகள் கிடைக்கும். லாபத்தில் குருவும் மிக சிறப்பாக சஞ்சரிக்கிறார். எனவே இந்த தருணத்தை தவறவிட்டு விடாதீர்கள். அது மட்டுமல்லாது ஒரு வேலையை செய்வதற்கு முன் இந்த வேலையை செய்தால் இது நடந்துடுமோ அது நடந்துடுமோ என்ற ஓவர் திங்கிங்கை விட்டுவிடுங்க. அதாவது ஆழ்ந்த சிந்தனையை தவிர்க்க வேண்டும். ஆழ்ந்த சிந்தனையின் காரணமாக ஒரு செயல் வெற்றி பெறவோ அல்லது அந்த செயலை செய்வதற்கான முயற்சியோ வெற்றி அடையாது. நிச்சயமாக அது தோல்வியை தான் தழுவும். ஆனால் அந்த செயலை செய்ததற்கு பிறகு அதில் வரக்கூடிய சவால்கள், சிக்கல்களை எதிர்கொண்டால் அதற்கு தீர்வு கண்டு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற முடியுங்க. எனவே உங்களது மனதில் எழக்கூடிய அதீத சிந்தனையை தவிர்த்தாலே போதும். அது மட்டுமல்லாது மற்றவங்க என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற சிந்தனையும், நாம நினைக்கிறது மாதிரி தான் மற்றவங்க இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் விட்டாலே போதும். நிச்சயமாக இந்த தருணத்தில் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அளவில் பாக்கியஸ்தானத்தில் 9ஆம் இடத்தில் பல கிரக நிலைகள் கடந்து செல்வதால் மிகப்பெரிய அளவில் வாய்ப்பு நிறைந்திருக்கிறது என்பதில் சந்தேகமே இல்லை. அதிலும் குரு ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இல்லை என்றாலும் கோல்சார விதியின் அடிப்படையில் மிக வலுவாக லாபஸ்தானத்தில் வீற்றிருக்கக்கூடிய குருவின் அமைப்பு மிகவும் அபரிவிதமான அசுர வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவே இந்த தருணத்தில் திருமண வரன் மிக சிறப்பாக அமையும். காதல் திருமணம் செய்வதற்கான யோகமும் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. புத்திர பாக்கியம் மிக சிறப்பாக கிடைக்கும். உறவுகள் பலப்படும். கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பல்வேறு வகையான குடும்ப ரீதியாக எழக்கூடிய சிக்கல்கள், தடைகள் நிச்சயமாக விலகும். நீங்கள் செய்யக்கூடிய சிறு முயற்சி என்பது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் வெற்றி வாய்ப்பை தேடித்தருங்க. புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்கக்கூடிய முயற்சி என எதுவாக இருந்தாலும் அவற்றில் மிகப்பெரிய அளவில் வெற்றி கிட்டக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. உத்தியோக ரீதியாக ஜீவனாதிபதியாக இருக்கக்கூடிய சனி மிக வலுவாக 9இல் இருக்கிறாருங்க. சனி 9இல் சஞ்சரிக்கக்கூடிய இந்த தருணம் என்பது அலைச்சல்கள் குறையும். உத்தியோக ரீதியான பணிகளில் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, ஊதிய உயர்வு உள்ளிட்ட பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு.
ஒப்பந்த பணியாளர்கள் நிரந்தரம் செய்யப்படுவதற்கான யோகமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைப்பதற்கான வாய்ப்பும் பல்வேறு வகையான முன்னேற்றம் நிறைந்த சூழ்நிலை ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் உண்டு என்பதை சனி உறுதிப்படுத்துகிறாருங்க. அதையே ஜீவனஸ்தானத்தில் சஞ்சரிக்கக்கூடிய ராகுவும் உறுதிப்படுத்துகிறார். மேலும் மற்ற துறைகளை விட திடீர் கோடீஸ்வர யோகம் தொழில்துறை வியாபாரத்துறையில் மிகவும் அபரிவிதமாக இருக்கிறது என்பதை கிரகநிலைகள் தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள், நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு, பங்குதாரர், வாடிக்கையாளர் என அனைவரின் பங்களிப்பும் கனகச்சிதமாக சாதகமாக அமையக்கூடிய ஒரு சிறந்த தருணமாக பார்க்கப்படுகிறது. இந்த தருணத்தில் புதிய திட்டங்கள், புதிய விருத்தி திட்டங்கள் போன்ற அனைத்தையும் மிக சிறப்பாக செயல்படுத்துவதற்கான வாய்ப்பும் யோகமும் உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் சிறந்த முன்னேற்றமும் வளர்ச்சியும் தைரியத்துடனும் துணிச்சலுடனும் எதிர்கொள்ளக்கூடிய யோகம் நிறைந்த ஒரு தருணமாக நிச்சயமாக அமைகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. கலைத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிக வலுவாக அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகுகிறாருங்க 8ஆம் தேதிக்கு பிறகு. எனவே கலைத்துறை ரீதியான பணிகளில் அதீத கவனத்துடன் முன்னேற்றத்தை மிக சிறப்பாக பெறுவதற்கான வாய்ப்பும் யோகமும் இந்த தருணத்தில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. இது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அமைப்பாக பார்க்கப்படுகிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் மக்கள் மத்தியில் செல்வாக்கு அதிகரிக்கும். நீங்கள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் சிரமம், அலைச்சல் நிச்சயமாக குறைகிறதுங்க. மறைமுக தொல்லைகள் விலகும். புதிய முயற்சிகள் அனைத்திலும் மிகப்பெரிய அளவில் எதிர்பார்க்கக்கூடிய வெற்றி வாய்ப்பு உங்களை தேடி வரக்கூடிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் 8இல் உச்சம் பெற்றிருக்கிறாருங்க. இந்த மாதத்தின் பிற்பகுதியில் பாக்கியஸ்தானத்திற்குள் நுழைகிறார். செவ்வாய் பாக்கியஸ்தானத்திற்கு வருவது உண்மையிலும் மங்களகரமான பல நிகழ்வுகளில் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி சுப விரயங்கள் நிச்சயமாக அதிகரிக்கும். அது மட்டுமல்லாது முதலீடு செய்வதற்கான வாய்ப்பும் இந்த தருணத்தில் மிக சிறப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுதுங்க. பல்வேறு வகையான தடைகள், தாமதங்கள் விலகுகிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் மிக சிறந்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்கும். விரயம் கட்டுக்குள் வரும். பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளும் வலுவாக சஞ்சரிப்பதால் பெண்மணிகள் திட்டமிடக்கூடிய காரியங்கள் அனைத்திலும் காரிய வெற்றி நிச்சயமாக உண்டு. பல மாதங்களை போல் இந்த மாதம் கடந்து செல்லாதுங்க. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மிக சிறந்த மகத்தான மாற்றத்தை நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிப்பதால் கிரகநிலைகள் பெண்மணிகளுக்கு மிக சிறந்த வளர்ச்சி கிடைக்கிறது. கல்வியிலும் நல்ல முன்னேற்றம் உண்டு. என்றால் புதன் நீச்சம் பெற்றாலும் இந்த தருணத்தில் ஜீவனஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறாருங்க ராசியின் அதிபதியான புதன். எனவே பெரிய அளவிற்கு நிச்சயமாக சிரமம் ஏற்படாது. மேலும் இந்த தருணத்தை, இந்த மார்ச் மாதத்தை மிக சிறந்த மாதமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்கள் தினமும் மாலை வேளையில் அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று வழிபாடு செய்யுங்கள். நல்ல பலனும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை மிதுன ராசிக்காரர்களுக்கு.